ஒரே படத்துல நடக்க வச்சது நீங்க தான். லவ் டுடே முடிச்ச உடனே ஆஹ், அதான் அதுக்கேத்த ஒரு
இருக்கீங்க. உங்களுக்கு பெரிய thank you. Love டுடேல இருந்ததை விட இன்னைக்கு நிறைய ஃபேன்ஸ், எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேற ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. நிறைய பாக்குறேன், தண்ணி தரீங்க, நிறைய சின்ன சின்ன சோஷியல் சர்வீஸ்லாம் பண்றீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நான் ரொம்ப பெரிய
With Love Today and with Dragon அது வந்து திருப்பி திருப்பியும் ப்ரூவ் ஆகுற ஒரே விஷயம் வந்து ஆஹ், அந்த க- நல்ல கதைகள் சொன்னால் எப்போவுமே வந்து
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
அதுக்கு பின்னாடி ஒரு மேசிவ் டீம், அதை செலிப்ரேட் பண்ணுற டே தான் இன்னைக்கு. So a big thank you to all of you for taking time and being with us for the whole function. We are truly blessed, ஏன்னா இது மாதிரி ஒரு beautiful film, commercial film and meaningful film வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து கொடுத்ததுக்கு அஸ்வத் அண்ட் பிரதீப்க்கு ஒரு big thank you, and every cast, crew, technicians எல்லாருக்குமே வந்து ஒரு big big thank you. Yeah.
Next generation டிரெக்டர்ஸ்க்கு நீங்க என்ன ஒரு அஹ், விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
I think uh, you guys have to be like Pradeep and Ashwath. <laughs> No, the main thing I think uh, script is king. I think with Love Today and with Dragon அது வந்து திருப்பி திருப்பியும் ப்ரூவ் ஆகுற ஒரே விஷயம் வந்து ஆஹ், அந்த க- நல்ல கதைகள் சொன்னால் எப்போவுமே வந்து Tamil audience will across the world will support us. அது வந்து ரொம்ப கிளியராக எங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ அஸ்பைரிங் டைரக்டர்ஸ் வந்து writing I think is the most important backbone.
Thank you, thank you so much ma'am.
ஒரு மொமெண்டா பாக்குறேன். ஏன்னா நம்ம படத்தோட ப்ரொமோஷனுக்கு, படத்துக்கு எவ்வளோ வேலை பார்த்துருப்போம். பட் இந்த இது எல்லாத்துக்கும் காரணமான ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்தையும் இங்கே கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதுன்றது thank you so much A G S production. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பெரிய ரெக்கக்னிஷனே அந்த அவார்ட், அந்த ஒரு ப்ரொடியூசர் கையிலையோ ஒரு ஹீரோ கையிலையோ டேரக்டர் கையில வாங்குறது. அவங்கவுங்க அந்த வந்து ஒரு ஈவெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் thank you. And அதை தாண்டி ஆஹ் ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வர முடியாதவங்களுக்கும் அவங்கவுங்க அவார்ட் கண்டிப்பாக போய் சேரும், ஃபார் ஷுர். அது will make sure as a team. அதுக்கப்புறமா since I think hundred day, இதுக்கப்புறம் பெரிய ஈவெண்ட் டிராகனுக்குன்னு எதுவும் இருக்காது. It's like a closure, like a farewell. ரொம்ப சந்தோஷம். It's like AGS உள்ள நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியா அது, மடிப்பாக்கம், குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுத்திட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ நான் ஹீரோ ஆகணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ நாங்கள் டிராகனோட ஹண்ட்ரட் டே பற்றி நாங்கள் நினச்சி பார்த்தோம். கண்டிப்பாக ஹண்ட்ரட் டே வரும், அந்த இதில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணுவோம், அதெல்லாம் நாங்கள் நினச்சோம். அதெல்லாம் நடந்து நடக்குது. நினச்சது மட்டும் இல்லை, அதுக்காக நிறைய உழைச்சிருக்கோம். அதுதான் இந்த ஸ்டேஜ். அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை, அவன் என்ன சொல்றது, அவன் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு நாள் க்ரௌடு பெருசாக பார்ப்போம் அப்படின்னும் போது இன்னைக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு பெரிய thank you. Love டுடேல இருந்ததை விட இன்னைக்கு நிறைய ஃபேன்ஸ், எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேற வேற ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. நிறைய பாக்குறேன், தண்ணி தரீங்க, நிறைய சின்ன சின்ன சோஷியல் சர்வீஸ்லாம் பண்றீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நான் ரொம்ப பெரிய இதுவா பாக்குறேன். அடுத்த படத்துக்கு இன்னும் ஃபேன்ஸ் நிறைய பேர் கூடுவோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போவோம். ஒரு நாள் அந்த நேரு ஸ்டேடியம் ஃபுல்லாகும். அதை நான் வந்து I come and witness as a friend. And வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. அதை தாண்டி ஆங்கரிங் பண்ணவங்க, இந்த எனக்கு ரொம்ப ஹாப்பி. இங்க இருக்கிற அந்த ரெயின் மேன்ல இருந்து எங்க ஆஃபீஸ் பாய்ல இருந்து எல்லாருக்கும் அந்த ஷீல்ட் போறது ரொம்ப I think this is the moment we all waited for. And ஒரு மன நிறைவோட டிராகனோட ஜேர்னியை நான் கம்ப்ளீட் பண்றதுன்னு நினைக்கிறேன். Thank you so much. Love you all. Good night.
Thank you, thank you so much Ashwath. And இன்னும் நிறைய, yes ma'am.
Also just also ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஒரு படம் நல்லா இருக்கும்போது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட். நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் ஷோ பார்த்து நாங்கள் எல்லாரும் வந்து வெளில வரும்போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு படம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னீங்க. அண்ட் அதை போய் ஆடியன்ஸ் கிட்டேயும் வந்து போய் சேர்த்தீங்க. So thank you for your support, for covering our film and supporting every moment and every success of this film. Thank you.
இந்த படம் ஆனா பிடிச்சது கோடிக்கணக்கான மக்களுடைய மனசுல ஒரு சூப்பரான இடம். கோமாளியா வந்து இப்போ டிராகனா நிக்கிறாரு. லவ் டுடே கொடுத்தவருக்கு டுடே மக்கள் கொடுக்கிற லவ் எக்கச்சக்கமா இருக்கு. Yes, over to you for a few words please.
Hi.
கிட்டத்தட்ட இதுதான் எண்ட் ஆஃப் டிராகனோட ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது. ஆம், இன்னைக்கு கூட இப்போ அஸ்வத் ப்ரோ வந்து காலில் சொல்லியிருந்தாரு, இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஃபங்க்ஷன், இதுக்கு மேலே அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும், ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட இது ஒரு எண்டு. இந்த டைம்ல வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. அப்போ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒரு நாள் வந்து ஆஹ், படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணது ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு இந்த ஓமை கடவுளே வந்து ஆஹ், எழுதிட்டு இருக்கும் போது ஆஹ், நாங்கெல்லாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்போ வந்து ஆஹ், ஒரு கேரக்டர் இருக்கு பண்றியாடா அப்படின்னு கேட்டாரு. இல்லை நான் நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். இந்த கா காதல் படத்துல வரும்ல இந்த வில்லன் ரோலு, அமெரிக்கன் மாப்பிள்ளை, இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் நடிச்சா ஹீரோ தான், அந்த மாதிரி ஒரு குருட்டு நம்பிக்கையில அப்போ நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் என்னன்னா அப்போ வந்து கோமாளியும் வரல, எதுவுமே வரல. உம் என்ன ஆனா அவரு ஏதோ நம்பினாரு, இவன் பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஒரு ஆஹ் கோமாளி நடந்துச்சு. அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன். ஆஹ் காமிச்ச போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், ரிலீஸ் ஆகலை இன்னும். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கேட்டேன் வந்து, ஆஹ் எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா? சரி, கொஞ்சம் நான் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்கு, எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ- ஆஹ் ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு. அப்போ ஆஹ் அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டா நானும் வந்து அதுதான் ஆசைப்படுறேன், அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு. ஸோ நானே சொல்லிட்டேன், ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்க எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஸ்டினாக இருந்துச்சு. அப்போ சொன்னாரு, நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்றேன் அப்படின்னாரு. ஆஹ் அப்புறம் நான் என்ன நினைச்சேன், ஒரு கொஞ்சம் வருஷத்துல கொஞ்சம் படத்துல இது நடக்கும், அப்போ ஆஹ் அஸ்வத்தோட நம்ம ஒரு படம் பண்ணுவோம்னு. ஆனா அது ஒரே படத்துல நடக்க வச்சது நீங்க தான். லவ் டுடே முடிச்ச உடனே ஆஹ் அதான் அதுக்கேத்த ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு. அப்போ எனக்கு சொன்ன மாதிரியே அவரே கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டாரு. ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு ஆஹ் இந்த டிராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்கு. ஒன்று, அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது, அந்த மாதிரி அவர் வந்து ஆஹ் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினாரு. என்னன்னா ஆஹ் இது வரைக்கும் அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து அதான் மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா, அது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், உனக்கு ஒரு நல்ல படம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு, பண்ணாரு. மூணாவது விஷயம் உண்மையா சொன்னாரு, ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடண்டா, நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்றேன்னு. ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாத்தின அஸ்வத்துக்கு thanks. So அதனால தான் இந்த மொதல் ரீசன் இந்த படம் டிராகன் நடந்ததுக்கு ரீசன். இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து ஆஹ் அன்னைக்கு ஒரு வச்சன்ல ஒரு குருட்டு நம்பிக்கை, நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு. அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை. நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல, அது ஏதோ நடந்துருச்சு. மூணாவது வந்து நீங்க கொடுத்த அந்த வெற்றி, லவ் டுடேவோட வெற்றி, அந்த வெற்றினால மட்டுமே இந்த ஆஹ் இந்த படம் சீக்கிரமா நடந்துச்சு. அதுக்கப்புறம் முக்கியமா வந்து ஏஜிஎஸ். ஆமா, சி எங்களுக்கு ஆஹ் இது வந்து எங்களோட ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன். அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும், எங்களுக்கு எங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது ஆஹ் இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறதை தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசணும். அந்த ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து ஆஹ் என்ன படம் பண்ணலாம், ஆஹ் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை திருப்பி ஒன்று பண்ணணுமே, ஆஹ் என்ன பண்ணலாம், இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா, இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கும் போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க, ஆஹ் ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க. ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு டிராகன் அமைஞ்சது. ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். Thank you Aghoram sir, Ganesh sir, Suresh sir, Archana ma'am, Aishwarya ma'am, Venkat Manickam sir. So it's a sweet journey. எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம். அதை தாண்டி இது வந்து என்னோட மூணாவது hundred day function. So Comali, Love Today, அதுக்கப்புறம் dragon hattrick. So yeah, இந்த ஆனா இந்த படம் டிராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த படத்தோட வெற்றி. ஏன் அப்படின்னா இப்போ கோமாளி ஹிட் ஆகும்போது வந்து ஆஹ், ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு. எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டைரக்டரா. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் படம் லக்கு மாதிரி ஆயிடும், ஏதோ ஒரு படம் வந்து ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைச்சேன். ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி ஆயிடுச்சு லவ் டுடே. ஏன்னா அதுலேயும் வந்து நடி முத தடவை நடிச்சதுனால அது ஃபர்ஸ்ட் படம் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு, ஆஹ் வெற்றி. ஸோ அப்போ டைரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு. ஓகே, நான் டைரக்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட்டு, ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு, இல்லை ஒன் டைம் ஒன்றோ அந்த மாதிரி லக் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொன்று என்னன்னா, சரி ஆஹ் நானே டைரக்ட் பண்ணி இவரே டைரக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு, அது பாசிபிள். இன்னொருத்தங்க டைரக்ஷன்ல எப்படி நடிப்பாங்க, ஒரு ஆக்டரா தானே இன்னொருத்தர் டைரக்டர்ல ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. ஸோ இதெல்லாம் சேர்ந்து டிராகன்ல வந்து விழுது. லவ் டுடேயோட எக்ஸ்பெக்டேஷனும் டிராகன்ல வந்து விழுது. ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு. ஆஹ் இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமா எனக்கு ஹிட் ஆனதுக்கு, ம், அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு படம் டைரக்டரா ரெண்டு படம் ஆக்டரா எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போ முக்கியமான ரீசன் வந்து இப்போ அஸ்வத், ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்க தான். ஆமாம், ஏன் அப்படின்னா ஆஹ் இந்த இடம் இப்போ இது ரொம்ப பெரிய இடம் நீங்க கொடுத்தது. ஃபர்ஸ்ட் படமே எனக்கு வந்து நீங்க கூட்டிட்டு போய் நிக்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு. அதை தாண்டி திருப்பி வந்து டிராகன்ல வந்து நீங்க கொடுத்துருக்கிற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு. இதுக்கு நான் வந்து என்னைக்குமே வந்து ஆஹ் உங்களுக்கு நன்றி கடனோட தான் இருப்பேன். ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, அது ஒரு ஃபீலிங் எனக்கு வந்து எக்ஸாக்டா அதை சொல்ல தெரியல. ரொம்ப thanks, thank you so much. நீங்க எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு. ஆஹ் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன். Thank you. அவ்வளோதான் சொல்லணும்னு இருந்தேன். ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. Press and media thank you.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus. Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.